அனைவருக்கும் வணக்கம். 4-5 தாமரை இதழ்களை, ஒரு சிறிய பட்டை, ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு 4-5 செம்பருத்தி இதழ்களை சேர்த்து சுண்ட காய்ச்சி தினமும் வெறும் வயிற்றில் அருந்தி வர இதயத்திற்கு நல்ல மருந்து. இதய துடிப்பு, இரத்த அழுத்தம் சீராகும், இரத்தமும் சுத்தமாகும், உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி பரவும். எந்த மருந்தென்றாலும் நம்பிக்கையோடு விரும்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். அடிப்படையில் தாமரை நம்மை அறியாமலேயே நம் உள்ளுக்குள் விரவி கிடக்கும் நமது பல நோய்களை தீர்க்கும் அருமையான நாட்டு மருந்து. எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவரவர் தங்கள் உடல்நிலை மீது கொண்டிருக்கும் அக்கறையை பொறுத்தது. நமது உடல் நமது வாழ்வின் ஆரோக்கியம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் தாமரை இந்த உலகில், இந்த பாரத நாட்டில், குறிப்பாய் இந்த இத்தனை ஆண்டுகளாக நம் தமிழ் திருநாட்டில் புரையோடி கிடக்கும் திராவிட நோய்க்கு மிக மிக நல்லது. இதை ஆரோக்கியமான வாழ்வின் அருமை புரிந்த மக்கள் மட்டுமே அறிவார்கள். இதை நாட்டு மருந்தென்றும் சொல்லலாம், நாட்டுக்கான மருந்தென்றும் சொல்லலாம். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. நன்றி.